வணக்கம் தோழர்களே, உங்களது தையல் தொழிலுக்கு நம்பகமான துணை தேடுகிறீர்களா? அப்படியானால் உங்கள் தேடல் இங்கே முடிவடைகிறது. Hansika Apparels – Vellore இப்போது சிறந்த தரமான JACK A2C தையல் இயந்திரத்தை மிகவும் குறைந்த விலையில் வழங்குகிறது. High speed, heavy duty, industrial use. இது உங்கள் தொழிலை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்லும் ஒரு பெர்ஃபெக்ட் சாய்ஸ். எளிதான செயல்பாடு, குறைந்த சத்தம், ஆற்றல் சேமிக்கும் மோட்டார் அனைத்தும் ஒரே இயந்திரத்தில். இது மட்டுமல்ல, சிறப்பு விலை, டெலிவரி மற்றும் சிறந்த பின் விற்பனை சேவையும் உண்டு. முகவரி: 6/1, அவல்காரா தெரு, CMC கண் மருத்துவமனை அருகில், கோசபெட், வேலூர் – 632001. தொடர்புக்கு 97913 48089 9629269 6.